திருமணம் சம்பந்தமாக கேட்டு வந்தது யாருமா? நீங்கள் யார்? இது என்ன செய்யணும் பிள்ளைக்கு?
அந்த பையன் பையன் பயன்ட்டு.
எங்கே தள்ளி அக்கா உட்கார், பக்கத்தில் வா, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. அக்கா தொடாத, பிள்ளைய தொடாமல் அங்கே தள்ளி உட்காருக்கா. C C C C C C C. கண்ணை மூடு, நல்ல கால் வந்துட்டு வா. நரம்பு தளர்ச்சியா அல்லது தனக்குள்ளே ஓயாத சிந்தனை வந்து தானே குழம்பிக்கிட்டு தூங்க முடியாமல் தவிக்கிறான்.
யாரோ பயமுறுத்த.
அதனால் திசை திருப்பி தம்மளை எங்கேயோ கூட்டு போவாங்களோங்கிற ஒரு பயம், உயிர் உனக்கு இருக்காதடா அப்படின்னு சொல்லக்கூடிய மிரட்டல் போன்ற எண்ணம், இவைகளெல்லாம் இவனுக்கு இருந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து தன் பயமா அல்லது வேறு யாராலாவது இது ஏற்பட்டிருக்கான்னு உனக்கு ஒரு குழப்பம். இவனுக்கு மனநிலைகள் கொஞ்சம் உள் மனதுக்குள்ள வருத்தங்கள் தோன்றியிருக்கு, ஆழ் மனதுக்குள்ள ஒரு பய உணர்வு பதிவாகியிருக்கு. அதை மாற்றி தெளிவாக்கி தந்தால் போதும்ல. கால் வந்துட்டு வா, ஒன்றுமே செய்யாடா தம்பி, நல்லா இருவேன், தைரியமாரு. கால் வந்துட்டு வா ஜம்முனு. பக்கத்தில் வா, போயிடாத வா. பௌர்ணமிக்கு இவனை கூட்டு வரணும்.
சரி,
இந்தா பிள்ளையை ஜெயிச்சு வாழ வச்சு தாரேன், ஒரு குறையும் வராது. நில்,
சின்ன பையன் கல்யாணம் தள்ளி
அடுத்து பேசுவோம். அதை பௌர்ணமியில் அதை பற்றி பேசுவோம். கால் வந்துட்டு வரலாம். பெண்ணடியாள்.
இங்கிட்டாங்க தம்பி, அம்மா கால் விடுமா.
யார் இந்த பையன்? அவன் யார்? ஓஹோ, வா. நீ அங்கே வரல?
அவங்க முன்னாடி வந்துட்டாங்க.
வந்தா என்ன, வர வேண்டாமா நீ? இந்தா நல்லா இரு.
புண்ணியம் பெறுவாயடா. வாங்க. உங்கள் எல்லைக்குள்ளே போய் பார்த்தேன், ஒரு அம்பாள் திருக்கோயில் இருக்குது. அதே ரோட்டில் கொஞ்சம் தூரமாக கொண்டு போயாச்சுன்னா கற்பராய சாமியெல்லாம் இருக்கார்.
இருக்கார்.
ஆனால் அது ஊர் கடந்த எல்லையில் இருக்கார். சரிதானா? ஆமாம். இப்போதைக்கு 2.75 ஆண்டுகளாக குடும்பத்தில் பணம் சொந்தமான கஷ்டமும் கடன்களும் பட்டு வேதனை அடைஞ்சிருக்க. தொழிலை சீராக பார்க்க முடியாத துயர அலைகள் இருக்குது. அதனால் இடமாற்றம் வேணுமா அல்லது கிரகம் தெரியலையா, வேறு எதுவும் கோட்டமான ஒரு சின்ன குழப்பம் உள்ளத்தில் கால் வந்துட்டு வாங்க. எண்ணிலாரும் தவத்தோன். வேற என்னடா வேணும் செல்லம்?
குழந்தை குழந்தைன்னா
பௌர்ணமி அன்னைக்கு என்னது?
இன்னும் குழந்தைகளுக்கும் குழந்தை வேணும்.
குழந்தை பாக்கியத்துக்கு பௌர்ணமி அன்னைக்கு வரணும். நிலமாலையும் முக்கனிகளும் சாமிக்கு சரக்கும் கொண்டு வந்துரு. முழு பௌர்ணமி அன்னைக்கு உத்தரவு தாரேன். ஒரு குழந்தை பிறக்கும், வெற்றி அடைவாய். இந்தா மகளே, செல்வ சிறப்போடு இருப்பாயாக. நிலமாலைக்கு ஆர்டர் வைங்க. இருங்க ஓடியான.